சென்னை அரும்பாக்கம் பிரதான சாலையில் மழைநீர் வடிகால் பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் தேங்கிய கழிவுநீரால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் முத்துக்குமார் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை அரும்பாக்கம் பிரதான சாலையில் மழைநீர் வடிகால் பணி என்பது ஆபத்தான முறையில் நடைபெற்று வருவதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். மேலும் இந்த பகுதியில் கழிவுநீர் என்பது அதிக அளவில் ஓடி வருவதால் நோய் தொற்று பரவக்கூடிய அச்சம் இருப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவித்திருக்காங்க. அதாவது சென்னை அரும்பாக்கம் பிரதான சாலையின் வழியாக தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகிறது. சென்னை மட்டுமல்லாமல் மற்ற மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான வாகனங்கள் என்பது சென்று வருகிறது. இரு சக்கர, நான்கு சக்கர மற்றும் மூன்று சக்கர என ஏராளமான வாகனங்கள் சென்று வருகிறது. இந்த நிலையில இந்த அரும்பாக்கம் பிரதான சாலையில் மழைநீர் வடிகால் பணி என்பது பெரிய அளவில் பள்ளம் என்பது தோண்டப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நீண்ட நாட்களாகவே இந்த பகுதியில் என்பது மழைநீர் வடிகால் பணி என்பது தோண்டப்பட்டு மந்தமான முறையில் நடைபெற்று வருவதாகவும் இதனால் எங்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருப்பதாகவும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஒளிப்பதிவாளர் அஜித் அவர்கள் நம்மளுக்கு நேரலையாகவே காட்டிக் கொண்டிருக்கிறார். எந்த அளவுக்கு இந்த பகுதியில் என்ப மழைநீர் என்பது அதிக அளவில் என்பது தேங்கியிருப்பதாகவும் அதே நேரத்தில் மழைநீர் வடிகால் பணி எந்த அளவுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய சூழல்ல இந்த மழைநீர் வடிகால் பணி என்பது இருப்பதாகவும் அதே போல கழிவுநீர் என்பது இந்த சாலையிலேயே பெருக்கெடுத்து ஓடக்கூடிய அந்த காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த சாலையில் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய கழிவுநீரின் காரணமாக நோய் தொற்று பரவக்கூடிய அச்சம் இருப்பதாகவும் துர்நாற்றம் வீசுவதாகவும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் சரி வாகன ஓட்டிகளும் சரி தெரிவித்திருக்காங்க. அதே போல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் பணி என்பது மிகப்பெரிய அளவில் பள்ளம் தோண்டி வச்சிருப்பதால் இந்த பகுதியாக வரக்கூடிய வாகன ஓட்டிகள் இந்த பள்ளத்தில் விழுந்து விபத்து ஏற்படக்கூடிய அச்சம் இருப்பதாகவும் தெரிவித்திருக்காங்க. பேரிகார்டுகள் எல்லாம் தொடர்ந்து கீழே விழுந்து எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத அளவில் தான் இருக்கிறது. இந்த பிரதான சாலையில் தான் தினந்தோறும் ஏராளமான வாகனங்கள் வரக்கூடிய சூழலில் தற்பொழுது இந்த பகுதியாக இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் பணி என்பது ஆபத்தான முறையில் நடைபெற்று வருவதாகவும் இந்த பள்ளத்தில் அதிக அளவில் மழைநீர் என்பது தேங்கியிருப்பதால் இந்த பள்ளத்தில் வாகன ஓட்டிகள் கீழே விழுந்து பெரும் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்காங்க. இது தொடர்பாக அதிகாரிகளிடம் தெரிவித்தாலும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தொடர்ந்து மெத்தனம் காட்டி வருவதாகவும் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆக இதனை விரைவில் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். இது போன்ற சூழல் இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். அதற்கு நிரந்தர தீர்வு காணி எங்களுக்கு இந்த மாதிரி நோய் தொற்று பரவக்கூடிய அச்சத்திலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று அவர்கள் தரப்பிலிருந்து கோரிக்கை விடுத்துள்ளனர். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அஜித்துடன் செய்தியாளர் முத்துக்குமார்.